வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்காரில் வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த பத்து பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? Shanthi from Malaysia, Sivakami from Chittoor, Tamil Rishi from Andhra, Kala from Palayamkottai, Pammal Rajashree, Farhan Ashiq Rumania, Rubeth from Manapparai, Sunil, Amudha from Yercaud, Nadiya Murugan from Sathyanagar and Monisha Madhesh. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் வரணும்னா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியான பதிலா சீக்கிரம் அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். சரி, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருந்தீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க போலாம்.
ஆத்தா ஆத்தா, அதான் பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே எல்லாரும். நீ ஏன் அப்படி நிக்கிற? வா பொங்க வைக்கலாம்.
அட இருடி, உங்க அப்பாவை இன்னும் காணும் பாரு, வரவே மாட்றாரு. எம்புட்டு கூப்பிட்டு பொங்க வைக்க வர மாட்றாரு. நான் என்ன செய்வேன் சொல்லு?
போ ஆத்தா, அதான் அப்பா கோவத்துல இருக்கார்ல, நானும் கூப்பிட்டு பார்த்தேன், எதுவுமே சொல்ல மாட்றாரு, வரவும் மாட்றாரு, கொல்லப்புறத்துல உட்காந்துருக்காரு. சரி வா நம்ம வைக்க ஆரம்பிப்போம்.
அட போடி, வீட்டுல ஆம்பளை இருக்கிறப்ப அவர் இல்லாம நம்ம என்னத்தை செய்யறது சொல்லு?
அடியே லதா, ஏண்டி இன்னும் பொங்க வைக்க ஆரம்பிக்கலையா? நல்ல நேரம் தான் ஆரம்பிச்சிருச்சுல. பத்தரை டு பன்னெண்டு ராவு காலண்டி, அதுக்குள்ள பொங்க வைக்கணும்ல. சீக்கிரம் வைடி, ஏன் மாசம் மாசம் நின்னுகிட்டு இருக்க? பாரு அப்பத்தா, எனக்கும் வயிறுலாம் பசிக்குது. ஆத்தாவை பொங்க வைக்க சொன்னா வைக்கவே மாட்டுது. அப்பாவை அப்பாவை கூப்பிடுது, அவரும் வரமாட்டாரு. என்ன செய்யறதுனே தெரியல.
ஏன் அத்தை, நாலுங்கிழமை அதுமா ஆம்பளை புணக்கிக்கிட்டு உட்காந்துருக்காரு. நம்ம பொம்பளைங்களா சேர்ந்து பொங்க வச்சா அவர் மனசு கஷ்டப்படாதா? நானும் எம்புட்டு தூரம் கூப்பிடுறது, வர மாட்டுறாரு அத்தை. இன்னும் நேற்று நடந்ததே நினச்சிக்கிட்டு இருக்காரு போல.
ஏண்டி இன்னும் ராசுக்கு கோபம் போலையா என்ன? நேத்து தான் அவ்வளவு தூரம் நான் எடுத்து சொன்னேனே, இன்னும் கோச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான். ஏய் போடி சில்லுவண்டு போய், நான் கூப்பிட்டேன்னு கூப்பிட்டு வர ராச.
அப்பத்தா, நான் ஏற்கனவே கூப்பிட்டேன் அப்பாவை, வரவே மாட்டேன்ட்டாரு. போ அப்பத்தா, எத்தனை தடவை நான் போய் கூப்பிடுறது? அவர் கொல்லப்புறத்துல தான் உட்காந்துருக்காரு, வர மாட்டாரு.
அடியே நான் கூப்பிட்டேன்னு சொல்லுடி, வருவாண்டி. இன்னும் என்னத்த கோச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறது? போ போ, நான் கூப்பிட்டேன்னு சொல்லு, வருவான்.
ம் சரி அப்பத்தா, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஏண்டி லாதா, ஆம்பளை கோவத்துல இருந்தா நீ தான் அவனுக்கு சொல்லி புரிய வைக்கணும். நாலு கிழமைதுமா இப்படி மூஞ்ச தூக்கி வச்சு வச்சுட்டு என்னதான் செய்யறது சொல்லு? நீ தானடி புரிய வைக்கணும்.
அத்தை, நானும் எம்புடு தூரம் சொல்லிட்டேன் தெரியுமா? அவர் இன்னும் என் மானம் போச்சு மறுவாதை போச்சுன்னே புலம்பிக்கிட்டு இருக்காரு. நான் என்ன செய்யறது சொல்லுங்க? அந்த பொம்பளை என்ன ஏற்றி விட்டாலோ இவர்கிட்ட இம்புடு கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. இப்போதான் ரொம்ப புலம்புறாரு. நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை தெரியுமா, புலம்பிக்கிட்டே இருந்தார். காலையில எந்திரிச்சு குளிக்காமலே உட்காந்துருந்தாரு. நான் தான் ரெண்டு திட்டு திட்டி குளிச்சு புது ட்ரெஸ்ஸை போட சொன்னேன்.
அங்க இருக்கிறாளே குடும்பத்தை கலைக்கிறவ, அவ என்னத்த சொல்லி வச்சாலோ என் மவன்கிட்ட என்னென்ன ஏத்தி விட்டான்னு தெரியலையே. குடும்பத்திலே இருந்து இப்படி குழி பறிக்கிறாளே, அவளுக்குலாம் நல்ல சாவு வருமா சொல்லு?
விடுங்கத்த, நாலுங்கிழமை எதுமா எதுக்கு அதுங்களை பத்தி பேசிக்கிட்டு? என்ன செய்யறதுனே தெரியல. மனசுக்கே ஒரே சங்கடமா இருக்கு. நேற்று தான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன், தமிழ் சந்தோஷமா இருக்கான்னு. இப்ப பாருங்க, அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை.
என்ன ஆத்தா, எதுக்கு என்ன வர சொன்ன?
ஏண்டா ராசு, நீ என்ன புது பயலா? எதுவும் உனக்கு தெரியாதா என்ன? குழந்தையா? இன்னைக்கு என்ன பொங்க அதுமா? சூரியனுக்கு பொங்க வைக்கிற நேரத்துல நீ என்ன புணக்கிட்டு போய் கொல்லப்புறத்துல உட்காந்துருக்க? இங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, பொங்க வைக்க வர வேண்டியதானே?
ஏன் ஆத்தா எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டா சரிங்க? இந்த வீட்டுல எல்லா பொம்பளைங்களா சேர்ந்து முடிவு எடுக்கிறீங்கல்ல, அதே மாதிரி பண்ணுங்க. இப்ப இதுக்கு மட்டும் எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
நாங்க பொம்பளைங்களா பார்த்து செய்வோம் தான். வீட்டுல ஆம்பளை நீ ஒருத்தன் தானே இருக்க. நீ தானே பக்கத்துல நின்று கூட மாற செய்யணும், குடும்பத்தோட சேர்ந்து தானே பொங்க வைக்கணும். புதுசா பேசுற என்னமோ.
ஆமா ஆமா, இப்ப எல்லாம் இந்த ஆம்பளை பேச்சு கேட்டுதான் நடக்குதா என்ன? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க நடக்க வேண்டியதை பாருங்க. நான் பாட்டுக்கு அங்க ஓரமா இருக்கேன்.
அடே கூறு கட்டவனே, உனக்கு என்ன பித்து கித்து புடிச்சு போச்சா என்ன? எதுக்கு இப்படி புலம்பிக்கிட்டு கிடக்குற? எப்போது குடும்பத்தோட தானே பொங்க வைப்போம், இப்ப எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்க? நான் தான் நேற்று தான் அவ்வளவு தூரம் எடுத்து சொல்லிவிட்டேன்ல, இப்ப மறுபடியும் மறுபடியும் நான் பிடிச்ச முசலுக்கு மூணு கால்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, விடுற அந்த பேச்ச.
ஆமா ஆமா, நீங்க எல்லாத்தையும் சுலபமா சொல்லிடுவீங்க. போனது ஏமானம் தானே ஊருக்குள்ள, அப்ப எனக்கு தானே தெரியும் அந்த வலி வேதனை. பாரு, ராசுக்கு வீட்லயே மரியாதை இல்லைன்னு பேசுவாங்களே இனிமே.
பேசுறவளுக பேசிட்டு போறாளுக ஆயிரம், நாக்குல பல்லு போட்டு பேசுறவ பேசிட்டு தான் போவாளுக. அதுக்காக என்ன? ஏ நல்ல நேரம் போறதுக்குள்ள பொங்கலை வேடி, அரிசியை போடு.
ஆத்தா ஆத்தா, இன்னும் அடுப்பு பத்த வைக்கல, அடுப்பு பத்த வை.
அடியே சூரிய பகவானை கும்பிட்டு அடுப்பு பத்தவை. அடே மூஞ்ச சந்தோஷமா வச்சுக்கடா, பொங்க நேரத்துல இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்காத, பத்த வைடி. சூரிய பகவானே, இந்த குடும்பத்துல எல்லாம் பொங்கி வழிஞ்சு சந்தோஷம் நிறைவு எல்லாம் சமமா பொங்கி வழியணும் இந்த பொங்கல் போல. இந்த வருஷத்துல இருந்து இந்த ஊரும் இந்த நாடும் செழிப்பா இருக்கணும்.
ஆண்டவா, இந்த குடும்பத்துல நிம்மதி சந்தோஷமும் என்னைக்கு நிலைச்சிருக்கணும். நீ தான் நல்லபடியா அந்த குடும்பத்தை வழி நடத்தணும்.
அடியே மூஞ்சி சந்தோஷமா வச்சுக்கடி, நல்ல நல்லதுமா மூஞ்ச தூக்கிக்கிட்டு பொங்க வைக்க கூடாது, சிரிச்ச மூஞ்சி அவை.
ஆத்தா ஆத்தா, எப்ப பொங்க பொங்கும்? சீக்கிரம் பொங்க சொல்லு ஆத்தா.
இருடி இசை, நல்லபடியா கிழக்கு பார்த்து பொங்கணும், அதுதான் ரொம்ப விசேஷம். வேண்டிக்கோங்க நல்லா, கிழக்கு பார்த்து பொங்குனாதான் குடும்பத்துக்கு நல்லது. ஐயா கருப்பா, நல்லபடியா பொங்கல் பொங்கி வரணும்.
ஆத்தா ஆத்தா, பொங்கல் பொங்க போகுது, பொங்க போகுது.
ஆமாமாடி, பொங்க பொங்கி வரப்போகுது. குழவைய போடு, குழவைய போடு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நல்லபடியா பொங்க பொங்கி வந்துருச்சு ராசு. இந்த வருஷம் நல்ல வருஷம் தான் நமக்கு, கவலையே படாத. கிழக்கு பார்த்து பொங்கிருச்சு, நல்லதுதான் நடக்கும். அடியே சீக்கிரம் பொங்கல் எடுத்து சாமி கிட்ட வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடலாம் வாங்க. எல்லாம் மன நிறைவோட சாப்பிடுங்க சரியா? எந்த கவலையும் வேணாம், எல்லாத்தையும் மறந்துட்டு இனிமே நிம்மதியா இருங்க. வாங்க வாங்க.
ஐ jolly jolly, Pongal ready, Pongal ready, வாங்க சாப்பிடலாம் சாப்பிடலாம், வாங்க வாங்க. டேய் ராசு, நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருக்காதடா. அவ ஒன்னும் தப்பு செய்யலையே, நம்ம குடும்பத்துக்காக தான் எல்லாத்தையும் செஞ்சா. எத்தனை முறை உனக்கு எடுத்து சொல்றது? போ, நல்ல நாள் எதுமா அவகிட்ட நாலு வார்த்தை நல்ல விதமா பேசுடா. இப்படி இருக்காதடா, மூஞ்ச தூக்கி வச்சுட்டு போ போ, வா சாமி கும்பிடலாம் வா.
ராசு, மான மரியாதைலாம் வித்துட்டியா என்ன? வித்துட்டியா என்ன? வித்துட்டியா என்ன?
ஏமா என்னமோ பொங்கல் ஆப்ப வைக்கிறேன் செங்கல் ஆப்ப வைக்கிறேன்னு எல்லாம் புட்டுட்டு போச்சா? அவ நல்லபடியா பொங்க வச்சு எடுத்துட்டு போயிட்டா சாமி கிட்ட.
நான் என்னத்த கண்டேன்? அவ பொங்கல் பொங்கவே கூடாதுன்னு நினைச்சு பச்சை தண்ணியை ஊத்துனேன். ஆனா அது என்னமோ பொங்கல் பொங்கி வந்துருச்சு. நம்ம நேரமா அவ நேரமா ஒரு அளவு புரிய மாட்டேது. எல்லாம் அவளுக்கு சாதகமா தானே நடக்குது.
பாத்தியாமா, அத்தைய புது மருமக அவ கையால பொங்க வைக்கணும் அப்படி இப்படின்னு அவ்வளோ பெருமையா பேசுது உன் மதனி. ச்சே, பார்க்கவே கடுப்பா வருதுமா.
அட ஆமாண்டி, எனக்கும் அதே கடுப்பு தான். இந்த பாரு, இந்த கோலத்தை அழிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள எமே மாதிரி வந்து என் மதனி கோலத்தை பார்த்துருச்சு. என் மருமக எப்படி கோலம் போட்டிருக்கா பாரு. ஐயோ, இந்த ஊர்லேயே அவ தான் கோலம் போடுறதுல வல்லவ வல்லவ அப்படின்னு பீத்துக்கு பெருமை பீத்துட்டு போறா. பார்க்கவே கடுப்பா வருது. கோலத்திலையும் ஜெயிச்சிட்டா, பொங்க வச்சும் ஜெயிச்சிட்டா அவ குட்டச்சி. ஆண்டி ஜோதி, ஒருவேளை நல்லவங்களுக்கு தான் எல்லாம் நல்லதா நடக்குமோ?
அப்ப நம்ம கெட்டவங்களா? அப்படியே கெட்டவங்களா இருந்தாலும் கெட்டவங்களுக்கும் காலம் இருக்கு சரியா? சித்த வாயை மூடு, நானே கடுப்புல இருக்கேன். எல்லாம் சாமி கும்பிட்டு அந்த பொங்கல் திங்க பேச்சுங்க. அவ சத எனக்கு ஒண்ணும் வேணாம், கடுப்பா இருக்கு, நான்லாம் பொங்கல் திங்க வரமாட்டேன்.
ஆமாண்டி ஜோதி, நம்ம எதுக்கு அந்த குட்டச்சி வச்ச பொங்கலை சாப்பிடணும்? நம்ம வீட்டில் போய் ஸ்விக்கி இல்லை ஜொமேட்டோல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் கறிச்சோரா, சரியா?
அத்தை ஜோதி ரெண்டு பேரும் பொங்கல் சாப்பிட வரலையா? என் பொண்டாட்டி சூப்பரா பொங்கல் வச்சிருக்கா, வாயில போட்டு கரை மாதிரி வச்சிருக்கா, வந்து சாப்பிட்டு பாருங்க.
ஆமா ஆமா, உன் பொண்டாட்டி பொல்லாத பொங்கல் வச்சிருக்கா, என்ன சாப்பிட கூப்பிடுற? நீயே தின்னு தொலை. வேணாம் மாமா, எங்களுக்கு பசிக்கல, நாங்க வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமா ஆமா, அவங்களுக்கு நல்லதெல்லாம் பிடிக்காது, நீங்க ஏன் கூப்பிடுறீங்க?
என்னது?
ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு பொங்கல்லாம் பிடிக்காதுல்ல, வீட்டில் போய் நல்ல சாப்பாடாக சாப்பிடுவீங்க, அதை சொன்னேன். நீங்கள் வீட்டிலேயே போய் சாப்பிடுங்க.
தமிழ், உண்மையிலுமே இன்னைக்கு நாள் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுடி. நீயும் எவ்வளவு அழகா இருக்க, அழகான கோலம் போட்ட, சுவையான பொங்கல் வச்ச, மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு.
நீங்கள் மட்டும் என்ன சும்மாவா? ட்ரெஸ்ஸு பாருங்க, சும்மா சூப்பராக இருக்கு, நடிகர் மாதிரியே இருக்கீங்க.
ஆமா ஆமா, நான் நடிகர், நீ நடிகை, நம்ம ரெண்டு பேருக்கு ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு பாத்தியா?
கன்றாவியா இருக்கு, இதுங்க தொல்லை தாங்கல. இங்க வந்து நின்னு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க. சி, எரிச்சலா வருது.
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? தமிழ், இன்னைக்கு பொங்கல் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுமா. ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்டு உன் கை மனத்தை பார்த்து ரொம்ப பாராட்டினாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமாம்மா, நானும் அதான் சொல்லிட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு பொங்கல், ரொம்ப ருசியா.
தமிழ், இங்க கோல போட்டிலாம் நடக்குது. உன் கோலத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. முத பிரைஸ் கிடைச்சாலும் கிடைக்கும். உன் கோலம் மாதிரி இங்க யாருமே போடலன்னு பேசிட்டு இருந்தாங்க.
என்னம்மா பிரைஸ் கிடைச்சா கிடைக்குங்கிற? தமிழுக்கு தான் மொத பிரைஸ். இந்த மாதிரி கோலத்தை நான் இந்த ஊருக்குள்ளே பார்க்கல.
ஏங்க நீங்க வேற சும்மா இருங்கங்க.
சரி சரி, மச மச நீங்க இங்க நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க போய் பூசாரியை பார்த்து கல்யாணத்துக்கு தேதி குறிப்போம். அவர் அப்புறம் எங்கேயா வெளியே போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. வாங்க எல்லாரும் சாமி கும்பிட்டு போவோம். வாங்க வாங்க.
ஆமா ஆமா, பூசாரி வேற வர சொன்னாரு. வா தமிழ், வா ஜோதி, லக்ஷ்மி, எல்லாரும் வாங்க போலாம். போய் பூசாரி கிட்ட தேதியை குறிச்சிட்டு வந்துடலாம். வாப்பா பாண்டி.
தமிழே, இனிமேதான் முக்கியமான விஷயமே நடக்க போகுது. சீக்கிரம் வா, நம்ம கல்யாண தேதியை குறிப்போம். வா வா.
நீங்க ரெண்டு பேரும் தேதி குறிக்க வரல? ஓஹோ, உங்களுக்கு தான் அதை பத்தி பேசினாவே பிடிக்காதுல்ல. சரி சரி, நீங்க ஒன்றும் வர வேணாம். அப்புறம் இன்னொரு விஷயம், தண்ணி எப்படி பொங்கலா மாறிச்சுன்னு தானே உங்களுக்கு சந்தேகம். நான் தான் அதை செஞ்சேன். நீங்க ரெண்டு பேர் தண்ணி ஊத்துனதை நான் பார்த்தேன். அதனால அடுப்பையும் பானையும் நான் தான். இது மாய மந்திரம்லாம் இல்லை, நான் தான் பண்ணேன். அப்புறம் லக்ஷ்மி அம்மா என்னமோ சொன்னீங்கல்ல, ஒருவேளை நல்லவங்களுக்கு நல்லதா நடக்குமோ என்னமோன்னு. அதுதான் உண்மை. கடவுள் நல்லவங்களுக்கு நல்லதை மட்டும் தான் நடத்துவார், கெட்டவங்களுக்கு எப்போதுமே கெட்டதை தான் தருவார். அது உண்மைதான். சரியா? இஷ்டம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா இங்கேயே இருங்க. நாங்கள் நல்ல தேதியை குறிச்சிட்டு வந்து உங்ககிட்ட சொல்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லதா மாமியார் ராவுகாலம் எத்தனை மணிக்கு மேல் ஆரம்பிப்பதாக சொன்னார்? மறுபடியும் சொல்றேன், லதா மாமியார் ராவுகாலம் எத்தனை மணிக்கு மேல் ஆரம்பிப்பதாக சொன்னார்? சரியான பதில சீக்கிரம் அனுப்புங்க. நீங்க நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு பார்க்கலாம். Bye, love you all.